ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும், நீங்கள் பார்க்க முடியும். அதே நேரத்தில் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா, வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கும் எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு கூட ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எல்லா வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துடும். அதில் இருக்கக்கூடிய புது புது கதைகள், சிந்தனைக்குரியது, பொழுதுபோக்குக்குரியது எல்லாமே நீங்கள் கேட்க முடியும். ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கும். ஓகேவா? இந்த கதை எண்டு வரைக்கும் பார்த்துட்டு கதையை கேட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அப்படியே லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய கதை புதுமைப்பித்தன் அவர்கள் எழுதிய ஒரு நாள் கழிந்தது அப்படிங்கிற ஒரு சிறுகதை. ஒரு நாட்டில் ஒரு பொழுது கழியறது அல்லது ஒரு நாள் வந்து கழியறது அப்படிங்கிறது வந்து மிக மிக கொடுமையான விஷயம். யாருக்கு அப்படின்னா ஒரு வறுமை கோட்டில் இருக்கக்கூடியவங்க அல்லது வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு கொடுமையான விஷயம். எதை பொறுத்துன்னா பசி அல்லது வறுமை. ஸோ ஒரு அன்றாடம் காய்ச்சிகளாக இருக்காங்க நிறைய பேர் ஒவ்வொரு நாள்லையும். குறிப்பாக நம்ம இந்தியாவிலே கூட நிறைய பேர் இருக்காங்க. அதில் அவங்க மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த வறுமை கோட்டுக்கு இருக்கிறவங்க அல்லது வறுமை கோட்டிலேயே இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அன்றாட உணவுக்கு அல்லது அன்றாட காய்ச்சிகளாக தினக்கூலிகள் இருக்காங்க. அவங்களுக்கு மட்டும்தான் அந்த கஷ்டமாங்கிறது கிடையாது. மிடில் கிளாஸ் பீப்புள்னு கூட சொல்றது வேண்டாம், பிலோ மிடில், ஓகேவா, லோயர் மிடில் கிளாஸ் பீப்புள்னு சொல்லலை. அவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா மேலேயும் போக முடியாது, கீழே இறங்க முடியாது. ஆனால் ஒவ்வொரு நாளும் போராட்டம், வாழ்க்கையில போராட்டம் தான். அதாவது வறுமை போக்குறதுக்காக, பசியை போக்குறதுக்காக ஓரளவுக்கு டீசெண்டாக குடும்பத்தை நடத்தணும் அப்படிங்கிறப்ப வந்து ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டு தான் வாழ்க்கையை ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவான சூழ்நிலை இன்னும் இருக்கு. ஸோ இதை அடிப்படையாக வச்சு தான் புதுமைப்பித்தன் அவர்கள் வந்து ஒரு நாள் கழிந்ததுங்கிறத அருமையான ஒரு கதையை கொடுத்துருக்காரு. ரொம்ப ரொம்ப பிரபலமான ஒரு கதைன்னு சொல்லலாம். புதுமைப்பித்தன் வந்து பிரபலமானவர். ஆனால் அவர் எழுதின இந்த கதை வந்து மிக மிக பிரபலம். அது அப்படியே ஒவ்வொரு வார்த்தையும் படிக்க படிக்க நமக்கு வந்து அப்படியே கண்ணில் தண்ணி வரும். அந்த அளவுக்கு வந்து அவருடைய ஏழ்மையை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஒரு ஏழையின் ஒரு நாள் நிகழ்வை வந்து தோலுரித்து காட்டக்கூடிய ஒரு கதைன்னு சொன்னா ஒரு நாள் கழிந்ததுங்கிறத சொல்லலாம் கண்டிப்பாக. ஓகேவா? ஸோ அதே நேரத்தில் வந்து அதை நகைச்சுவை உணர்வோட சேர்ந்து சொல்லியிருக்காரு பாருங்க. அதுதான் புதுமைப்பித்தனுடைய ஒரு மிகப்பெரிய ஸ்பெஷலான ஒரு விஷயம்னு சொல்லலாம். ஓகேவா? போதும்னு நினைக்கிறேன். இப்போ கதைக்குள்ள போகலாம். புதுமைப்பித்தன் அவர்கள் எழுதிய நூல்கள் எல்லாமே வந்து தமிழக அரசுனால நேஷனலைஸ்ட் ஆக்கப்பட்டிருக்கு, நாட்டுடைமை ஆக்கப்பட்டிருக்கு. அதுல ஒரு கதை தான் ஒரு நாள் கழிந்தது. இந்த கதை வந்து மன்னிக்கவும், இந்த இடத்துல ஒரு சரித்திர சிறுகதைன்னு இருக்கு, தவறு, ஒரு சமூக சிறுகதை தான். இது வந்து பொது காப்புரிமை கீழே வர்றதுனால காப்பிரைட்ஸ் ஃப்ரீ தான் இருக்கு, ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. ஓகேவா? கதைக்குள்ள போகலாம்.
கமலம், அந்த கூஜால தண்ணி எடுத்தா? வெற்றிலை செல்லம் எங்கே? வச்சது வச்ச இடத்துல இருந்தா தானே என்று முணுமுணுத்தார் முருகதாசர். கையில் இருக்கும் கோரைப்பாயை விரிப்பதே ஒரு ஜால வித்தை. நெடுநாள் உண்மையாக உழைத்தும் பென்ஷன் கொடுக்கப்படாததால் அது நடுமத்தியில் இரண்டாக கிழிந்து ஒரு கோடியில் மட்டிலும் ஒட்டி கொண்டிருந்தது. அதை விரிப்பது என்றால் முதலில் உதறி தரையில் போட்டுவிட்டு கிழிந்து கிடக்கும் இரண்டு துண்டுகளையும் சேர்த்து பொருத்தி வைக்க வேண்டும். அதுதான் பூர்வாங்க வேலை. பின்பு விடுதலை பெற முயற்சிக்கும் அதன் கோரை கீற்றுகள் முதுகில் குத்தாமல் இருக்க ஒரு துண்டையோ அல்லது மனைவியின் புடவையையோ அல்லது குழந்தையின் பாவாடையையோ எதையாவது எடுத்து மேலே விரிக்க வேண்டும். முருகதாசரை பொறுத்தவரை அது அவரது புனைப்பெயர். அது இரண்டு பேர் செய்ய வேண்டிய காரியம். மறுபடியும் கமலா என்று கூப்பிட்டார். சமையல் பிளஸ் உக்ரானம் பிளஸ் ஸ்நான அறை 3-4 கட்டுகள் தாண்டி துண்டாக அலாதியாக இருப்பதால் அவருடைய பாய் விரிப்பு கஷ்டங்கள் அந்த அம்மையாருக்கு எட்டவில்லை. சென்னையில் ஒண்டு குடித்தனம் என்பது ஒரு ரசமான விஷயம். வீட்டு சொந்தக்காரன் குடியிருக்க வருகிறவர்கள் எல்லோரும் திருக்கழுக்குன்றத்து கழுகு என்று நினைத்துக் கொள்ளுவானோ என்னமோ. குடித்தனக்காரர் குடியிருக்க 2 ரூம் காலி என்று வெளியில் போட்டிருந்த போர்டை நம்பித்தான் முருகதாசர் வீடு வேட்டையின் போது அங்கே நுழைந்தார். உள்ளே வீட்டின் பாக வசதிதான் விசித்திரமாக இருந்தது. முன்பக்கம் ஒற்றை ஜன்னல் படைத்த ஒரு சிற்றறை. அதற்கப்புறம் எங்கோ பல கட்டுகள் தாண்டி மற்றொரு அறை. அதுதான் சமையல் வகையறாவுக்கு. முதல் அறை படிக்க, படுக்க, 4 பேர் வந்தால் பேச, இவை எல்லாவற்றுக்கும் பொது இடம். முதலில் முருகதாசர் பொருளாதார சலுகையை உத்தேசித்தே அதில் குடியிருக்கலாம் என்று துணிந்தார். அதனால் தமக்கும் தம் சகதர்மினிக்கும் இப்படி நிரந்தரமான பிளவு இருக்கும் என்று சிறிதும் எட்டி யோசிக்கவில்லை. மேலும் அவர் யோசிக்கக்கூடியவரும் அல்ல. பக்கத்தில் இருந்த அரிக்கன் விளக்கை எடுத்துக்கொண்டு அவர் சமையல் பகுதியை நோக்கி பிரயாணமானார். இடைவழியில் குழாயடியில் உள்ள அழுக்கு பிரதேசம், அடுத்த பகுதிக்காரர் விறகு கொட்டில் முதலிய விபத்துக்கள் உள்ள பிராட்வேவை எல்லாம் பொருட்படுத்தாது ஒருவாறு வந்து சேர்ந்தார். சமையல் அறை வாசலில் ஒரே புகைமயம். கமலா என்று கம்மிய குரலில் கூப்பிட்டு கொண்டு உள்ளே நுழைந்தார். உள்ளே புகைத்திரைக்கு அப்பால் இருந்து, வீடோ லட்சணமோ, விறகத்தான் பார்த்து பார்த்து வாங்கி கொண்டு வந்தியல, உங்களுக்குன்னு தண்ணியில முக்கி கொடுத்தானா, எரியவே மாட்டுதில்ல. இங்க என்ன இப்போ விறகு வாங்கின சீரை பார்த்து மகிழ வந்துட்டியலாக்கும் என்று வரவேற்பு பத்திரம் வாசிக்கப்பட்டது.
தீப்பெட்டிய இப்படி எடு, அதுக்கு தான் வந்தேன் என்று நடைபக்கமாக பின்னோக்கி நடந்தார். இங்க குச்சியும் இல்ல கிச்சியும் இல்ல, அலமுவ தீப்பெட்டி வாங்க அனுப்பிச்சேன், மண்ணெண்ணெய் விளக்க நீங்க தான் தொடச்சு கொடுக்கணும் என்றாள் கமலம். குழந்தைய அந்தியில் எதுக்கு வெளியே அனுப்பிச்ச? நான் வந்த பிறகு வாங்கிக் கொள்ளப்படாதா என்று அதட்டினார் முருகதாசர். ஆமா, சொல்ல மறந்தே போயிடுத்து. செட்டியார் வந்து பார்த்துட்டு போனார், நாளை விடிய கால வருவாராம் என்றாள் கமலா. முருகதாசர் இந்த பாசுபத அஸ்திரத்தை எதிர்பார்க்கவில்லை. வந்தா வெறுங்கையை வீசிக்கிட்டு போக வேண்டியதுதான், வாரதுக்கு நேரங்காலம் இல்ல என்று முணுமுணுத்துக் கொண்டே வெளியேற முயற்சித்தார். அங்க எங்க போயிட்டு இருக்கீங்க? உங்களைத்தானே, கொஞ்சம் நல்லெண்ணெய் வாங்கிட்டு வாங்களேன். என்கிட்ட இப்ப துட்டும் இல்ல காசும் இல்ல என்று திரும்பி நின்று பதிலளித்தார் முருகதாசர். ஓ, அதுவும் அப்படியா? என்ன இந்த மிளகா ஒட்டியில 3 துட்டு இருக்கு, அதை எடுத்துக்கிட்டு போங்க. வந்ததுக்கு ஒரு வேலையா? அங்க ஒரு பாடு எழுதி தொலைக்கணும். இங்க உனக்கு இப்பதான் என்ன புண்ணாக்கு, பகலெல்லாம் என்ன செஞ்சிட்டு இருந்த? இரண்ட புறவா என்ன வாங்குறது? எல்லாம் நாளைக்கு பாத்துக்கலாம். சோம்பவள் வந்தா சாஸ்திரமும் வரும், எல்லாம் வரும். ஏன் அன்னைக்கு போய் வாங்கிட்டு வரலையா? எல்லாம் உங்களுக்கு தான். இப்பதான் அப்பளக்காரன் வந்து கொடுத்துட்டு போனான், பிரியமா சாப்பிடுவேலேன்னு சொன்னேன். பின்ன அந்த சின்ன குரங்க என்ன இன்னும் காணல? போனப்பதான் நீங்க தான் சித்த பாருங்களேன். இவ்வளவுக்கும் அவர் இருந்தால்தானே அங்கே. விறகு பிரதேசத்தை தாண்டி வழுக்கு பிரதேசத்தை எட்டிவிட்டார். புகையையும் பேச்சையும் தப்பி வந்தால் போதுமென்றாகிவிட்டது அவருக்கு. முருகதாசரின் ஆஸ்தான அறையின் ஒரு விசித்திரம் என்னவென்றால், சென்னையில் லைட்டிங் டைம் அட்டவணையை கூட மதிக்காமல் அது இருண்டுவிடும். இம்மாதிரி மண்ணெண்ணெய் நெருக்கடி ஏற்படாத காலங்களில் அந்த அறைக்குத்தான் முதலில் ராத்திரி. ஆனால் எண்ணெய் நெருக்கடி காலங்களில் சிவபெருமானின் ஒற்றைக்கண் போன்ற அந்த அறையின் ஜன்னல் எதிர்ப்பக்கம் நிற்கும் மின்சார விளக்கு கம்பத்திலிருந்து கொஞ்சம் வெளிச்சத்தை பிச்சை வாங்கும். கார்ப்பரேஷன் தயவு வரும் வரை ஸ்ரீ முருகதாசர் வேறு வழியில்லாமல் தெரு நடையில் நின்று அலமுவின் வருகையை எதிர்நோக்கி இருக்க வேண்டியதாயிற்று. முருகதாசர் வானத்தை அளக்கும் கதைகளை கட்டுவதில் மிகவும் சமர்த்தர். சாகாவரம் பெற்ற கதைகளும் எழுதுவார். அந்த திறமையை உத்தேசித்து ஒரு விளம்பர கம்பெனி மாதம் 30 ரூபாய்க்கு வானத்தை அளக்கும் அவரது கற்பனை திறமையை குத்தகை எடுத்துக்கொண்டது. அதனால் அவர் வீர புருஷர்களையும் அழியாத சித்திரங்களையும் எழுத்தோவியமாக தீட்டுவதை விட்டுவிட்டு சோயாபீன் முதல் மெழுகுவர்த்தி வரையிலும் வெளிநாடுகளிலிருந்து வந்து குவியும் பண்டங்களின் காவியங்களை இயற்றிக் கொண்டிருக்கிறார். தபாஷா வீரிய மாத்திரையின் மீது பாடிய பரணியும் தேயிலை பானத்தின் சுயசரிதையும் அந்த தமிழ் தெரியாத வெள்ளைக்காரனையும் இவர் மீது அனுதாபம் காட்டும்படி செய்துவிட்டன. அதற்காகத்தான் அந்த 30 ரூபாய். வீட்டு எதிரில் நிற்கும் மின்சார விளக்கின் உதவியை கொண்டும் பிள்ளையவர்களால் அலமுவை கண்டுபிடிக்க இயலவில்லை.
வெற்றிலை, வேலை, குழந்தை வராத காரணம் எல்லாம் அவரது மனதில் கவலையை கொண்டு கொட்டின. நடையிலிருந்து கீழே இறங்கி சந்தின் மூலை வரை சென்று பார்க்கலாமா என்று புறப்பட்டார். பக்தி மார்க்கத்தில் ஏகாகிரக சிந்தனையை பற்றி பிரமாதமாக வர்ணிக்கிறார்கள். மனம் ஒரே விஷயத்தில் லயித்துவிட்டால் போதுமாம். பிள்ளையவர்களை பொறுத்தவரை அவர் இந்த பணம் என்ற மூன்றெழுத்து மந்திரத்தில் தீவிர சிந்தனை செலுத்துபவர். பணத்தை வாரி சேர்த்து குபேரனாகிவிட வேண்டும் என்ற எண்ணம் ஒன்றுமில்லை அவருக்கு. கவலை இல்லாமல் ஏதோ சாப்பிட்டோம், வேலை பார்த்தோம், வந்தோம் என்று இருக்க வேண்டும் என்பதற்காக எத்தனையோ வித்தைகளை எல்லாம் செய்துவிட்டார். அவருடைய குடும்பத்தின் வரவு செலவு திட்டத்தை மட்டிலும் அவரால் எப்பொழுதும் சமன் செய்ய முடியவில்லை. நிதி மந்திரியாக இருந்தால் பட்ஜெட்டில் துண்டு விழுவதற்கு பொருளாதார காரணங்கள் காட்டிவிட்டு உபமானியங்களை தைரியமாக கேட்கலாம். கவலை இல்லாமல் கொஞ்சமும் உடம்பில் பிடிக்காமல் கடன் கேட்டு புறப்படுவதற்கு முடியுமா? குடும்ப செலவு என்றால் சர்க்கார் செலவாகுமா? கவலை இருக்கப்படாது என்ற உறுதியின் பேரில்தான் நம்பிக்கை என்ற லட்சியத்தை மட்டும் திருப்தி செய்விக்க சாகாவரம் பெற்ற கதைகளை எழுதுவதை கொஞ்சம் கட்டி வைத்துவிட்டு இந்த லிப்டன் தேயிலை, காஃபி, கொக்கோ ஆகியவற்றின் மான்மியங்களை அவர் எழுத ஆரம்பித்தார். ஒரு பெரிய நாவல் மட்டிலும் எழுதிவிட்டால் அது ஒரு பொன்காய்க்கும் மரமாகிவிடும் என்று அவர் நெஞ்சழுத்தத்துடன் நினைத்த காலங்களும் உண்டு. இப்பொழுது அது ஒரு நெடுந்தூர லட்சியமாகவே மாறிவிட்டது. முன்பாவது, அதாவது நம்பிக்கை காலத்தில் ஏதோ நினைத்ததை கிறுக்கி வைக்க காகித பஞ்சமாவது இல்லாமல் இருந்தது. அப்பொழுது ஒரு பத்திரிகை ஆபீஸில் வேலை. ஆனால் இப்பொழுது காசு கொடுத்து வாங்காவிட்டால் முதுகில் தான் எழுதி கொள்ள வேண்டும். முருகதாசர் நல்ல புத்திசாலி, அதனால்தான் முதுகில் எழுதி கொள்ளவில்லை. யாராவது ஒரு நண்பரை கண்டுவிட்டால் போதும், தமது தூர லட்சியத்தை பற்றி அவரிடம் 5 நிமிஷமாவது பேசாமல் அவரை விடமாட்டார். நண்பர்கள் SPCAயின் ஜீவஹிம்சை நிவாரண சங்கம் அங்கத்தினர்களோ என்னவோ அத்தனையும் சகித்துக் கொண்டிருப்பார்கள். சந்தில் திரும்பி பார்த்தால் அலமுவின் ராஜ்யம் நடந்து கொண்டிருந்தது. ஏட்டி, என்ன நீயோ உன் லட்சணமோ என்று ஆரம்பித்தார் முருகதாசர். ஒரு ரிக்ஷா வண்டி ஏற்கால் பக்கத்தில் வண்டிக்காரன் உட்கார்ந்து கொண்டிருக்கிறான். அலமு ஒரு சுண்டெலி மாதிரி ஜம் என்று மெத்தையில் உட்கார்ந்திருக்கிறாள். ரிக்ஷாக்காரனுடன் ஏதோ நீண்ட சம்பாஷணை நடந்து கொண்டிருந்தது போலும். ஏட்டி என்றார் முருகதாசர் மறுபடியும். இல்லையப்பா, நீ இனிமே என்ன அலமுன்னு கூப்பிடுவேன் நீயே என்று சொல்லிக்கொண்டே வண்டியிலிருந்து இறங்க பிரம்ம பிரயத்தனம் செய்து கொண்டிருந்தாள். தீப்பெட்டி எங்கடி என்றார் முருகதாசர். கடைக்காரன் கொடுக்க மாட்டேங்கிறான்ப்பா.
கொடுக்காத போனா நேரா வீட்டுக்கு வாரது, இங்க என்ன இருப்பு? அப்படி கேளுங்க சாமி, நம்ம குழந்தைன்னு மிரட்டாம சொல்லி பார்த்தேனுங்க. வீட்டுக்கு வண்டியில கொண்டாந்து விடணும்னு மொண்டி பண்ணுதுங்க. எனக்கு கால்ல சுளுக்கு, அந்த சின்னாம்பயல வேற காணோம் என்று நீட்டிக்கொண்டே போனான் ரிக்ஷாக்காரன். அப்பா, அவன் பங்கஜத்தை மாத்திரம் கூட்டிக்கிட்டு போறானே என்றாள் அலமு. பங்கஜம் எதிர் வீட்டு சப் ரிஜிஸ்ட்ரார் குழந்தை. அது ரிக்ஷாவிலும் போகும், மோட்டாரிலும் போகும். அந்த விஷயம் ரிக்ஷாவுக்குத்தான் புரியுமா, இல்லை குழந்தைக்குத்தான் தெரியுமா? அலமு, ராத்திரியில குழந்தைங்க ரிக்ஷால போகப்படாதுடி, இறங்கி வா என்று குழந்தையை தூக்கி கொண்டு வாடிக்கை கடைக்காரனிடம் சென்றார் முருகதாசர். பிள்ளை அவர்கள் கடையை எட்டு முன்பே கடைக்காரன், சாமி இந்த மாதிரி இருந்தா கட்டுமா? போன மாசத்துல தீர்க்கலையே, நானும் சொல்லி சொல்லி பார்த்தாச்சு, பாக்கிய முடிச்சு கணக்க தீர்த்துடுங்க, எனக்கு கொடுத்து கட்டாது, நான் பொழைக்க வந்தவன் என்றான் கடைக்காரன். நானும் பொழைக்க வந்தவன் தான், எல்லாரும் சாகவா வருகிறார்கள், முன்ன பின்னதான் இருக்கும், நான் என்ன கொடுக்க மாட்டேன்னா சொல்றேனா? போங்க சாமி, அது ஒண்ணுதான் பாக்கி. ரூபா 2 5 4 ஆச்சு, எப்ப வரும்? தீப்பெட்டியை கூட சொல்றேன். பெட்டிக்கு என்ன பிரமாதம், இந்தாங்க. ஆமா எப்ப வரும்? எப்பவா? சம்பளம் நாளைக்கு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு இல்லாட்டா திங்கக்கிழமை. திங்கக்கிழமை நிச்சயம் தானே? நான் சீட்டு கட்டணும் சாமி என்றான். சரி பாக்குறேன் என்று திரும்பினார் தாசர். பாக்குறேன்னு சொல்ல வேண்டாம், நிச்சயமா வேணும். ஒரு கவலை தீர்ந்தது. அதாவது திங்கட்கிழமை வரை. பாதி வழியில் போகையில் அப்பா என்றது குழந்தை. அவர் எதையோ நினைத்து கொண்டிருந்ததால் தன்னை அறியாமல் கொஞ்சம் கடினமாக என்னடி என்றார். நீதான் கோச்சுக்கிறியப்பா, நான் சொல்ல மாட்டேன் போ. கோவம் என்னடி கோவம், சும்மா சொல்லு. அதோ பாரு பல்லு மாமா. முருகதாசரின் நண்பர் சுப்பிரமணிய பிள்ளைக்கு கொஞ்சம் உயர்ந்த பற்கள். அவை வெளியே நீண்டு கொண்டு தனது இருப்பை அனாவசியமாக உலகத்திற்கு அறிவித்துக் கொண்டிருந்தன. அதனால் அலமு அவருக்கு இட்ட காரண இடுகுறி பெயர் அது. எங்கடி? அதோ பாரு வீட்டு நடையில, என்னை இறக்கி விடுப்பா என்று அவரது கையிலிருந்து வழுக்கி விடுவித்துக் கொண்டு வீட்டிற்கு ஓட ஆரம்பித்தது. மெதுவா மெதுவா என்றார் பிள்ளை. குழந்தையா கேட்கும்? மாட்டேன் என்றது. அதற்கப்புறம் ஏக கலேபரம். பாவாடை தடுக்கிற்றோ என்னமோ, அலமு வலுக்கட்டாயமாக அங்க பிரதர்சனம் செய்ய ஆரம்பித்தார். பிள்ளை அவர்கள் ஓடிப்போய் குழந்தையை வாரி எடுத்தார். ஆனால் இவர் பதட்டத்திற்கு ஏற்ப அங்கு குழந்தைக்கு ஒன்றும் ஏற்படவில்லை. தோளுக்கு மேல 90, தொடச்சி பார்த்தா ஒண்ணுமில்ல என்று பாடிக்கொண்டு குழந்தை எழுந்தது. என்ன சார், குழந்தைய நீங்க இப்படி விடலாமா என்று சொல்லிக்கொண்டே சுப்பிரமணியம் அவர்கள் பக்கம் வந்தார். என்ன சார் செய்யட்டும், என்ன சொன்னாலும் கேட்கறதில்ல என்ற உறுதி மனசிலே ஏறி போயிருக்கு.
வெளியில புறப்பட்டாச்சுன்னா அப்புறம் தேடிக்கிட்டு பின்னாடி 10 பேரு. இவளை கடைக்கு அனுப்பிச்சுட்டா தாயார். இவ்வளவு நேரம் அந்த ரிக்ஷாக்காரனோட தர்க்கம். என்ன செய்யறது? வாருங்கள் சார், உள்ள 1 மினிட், விளக்கை ஏத்துக்கிறேன். குழந்தை அலமு அதற்குள் வீட்டுக்குள் பல்லு மாமா வந்துட்டார் என்று பொதுவாக உச்ச ஸ்தாயியில் விளம்பரம் செய்து கொண்டு ஓடிவிட்டாள். குழந்தை துருதுருவென்று வருகிறது, பள்ளிக்கூடத்திற்காவது அனுப்பக்கூடாதா என்றார் நண்பர். ஆமா சார், தொந்தரவு சகிக்கல, அங்கதான் கொண்டு தள்ளணும், வயசு கொஞ்சம் ஆகட்டுமேனு பாக்குறேன் என்றார் முருகதாசர். விளக்கு திரியை உயர்த்தி கொண்டே, நேத்து பீச்சுக்கு போயிருந்தேன், சுந்தரத்தை பார்த்தேன் என்று ஆரம்பித்தார் சுப்பிரமணிய பிள்ளை. அந்த ராஸ்கல் வந்துட்டானா? என்றைக்கும் அவன் தொல்லைதான் பெரிய தொல்லையா இருக்கு. இங்க வந்தானா ஆபீஸுக்கு வந்து யாருக்காவது வத்தி வச்சுட்டு போயிடுறது. முன்ன வந்தப்போ என்ன இளவு சொன்னானோ, அந்த ஆர்டிஸ்ட் பதி இருந்தானே அவனுக்கு சீட்டு கொடுக்க வழி பண்ணிட்டான் என்று படபடவென்று பேசிக்கொண்டே போனார் முருகதாசர். அப்படி பார்த்தா உலகத்துல யார்தான் சார் நல்லவன்? அவன் உங்களை பத்தி ரொம்ப பிரமாதமா அல்லவா கண்ட இடத்துல எல்லாம் புகழ்ந்துகிட்டு இருக்கான். சவத்தை தள்ளுங்க சார், பேன் பார்த்தாலும் பார்க்கும், காது அறுத்தாலும் அறுக்கும். அவன் சங்காத்தமே நமக்கு வேண்டாம். ஆமா, நீங்க என்ன சொல்ல வாயெடுத்தீங்க? அதுதான் உங்களை பத்தி தான் உங்க ஒரு இங்கிலீஷ்காரங்கிட்ட பிரமாதமா பேசிக்கிட்டு இருந்தான். இவ்வளவுதானா? கதை எழுதுறேன் அல்லது கத்திரிக்காயா அறுக்கிறேன், இவனுக்கு என்ன? அந்த சமயத்தில் வெளியில் இருந்து முருகதாஸ் முருகதாஸ் என்று யாரோ கூப்பிட்டார்கள். அதுதான் அவன் தான் வந்திருக்கான் போல இருக்கு, பயலுக்கு 100 வயசு, சைத்தா நினைக்கு முன்னால வந்து நிப்பான் என்பதுதான் என்று முணுமுணுத்தார் முருகதாசர். பிறகு அவர் எழுந்து நின்று வெளியில் தலையை நீட்டி, யாரது என்றார். என்ன, நான் தான் சுந்தரம், இன்னும் என் குரல் தெரியலையா என்று உரத்த குரலில் கடகடவென்று சிரித்துக்கொண்டு உள்ளே நுழைந்தார் வந்தவர். அவருடைய சிரிப்புக்கு இசைந்தபடி காலில் போட்டிருக்கும் ஜோடு தாளம் போட்டது. என்ன சுந்தரமா, வா வா, இப்பத்தான் உன்னை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம், நீயும் வந்த, காப்பி போட சொல்லட்டுமா? அலமு அலமு என்று உரக்க கூவினார் முருகதாசர். எங்கிருந்தோ என்னப்பா என்று அலமுவின் குரல் வந்தது. அம்மாவை 3 கப்பு காப்பி போட சொல்லு, சீக்கிரம் ஆகணும். நீ என்ன பத்திரிகையை விட்டுட்டியாமே, இப்பதான் கேள்விப்பட்டேன். வயிற்று பொழப்புக்கு எதுல இருந்தா என்ன? சீலப்பேன் குத்துறதும் ஒரு பிசினஸாக இருந்து அதுல ஒரு சான்ஸ் கிடைச்சா அதையும் விட்டா வைக்கிறது. நான் பத்திரிகை விட்டுட்டா கதை எழுதாம இருந்துருவனா? ஒரு பெரிய நாவலுக்கு பிளான் போட்டிருக்கேன். தமிழன்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தா எனக்கு காகிதம் வாங்கவாது காசு கிடைக்கும். அதுல சென்டர் ஐடியா என்ன தெரியுமா?
நீங்க நேத்து பொருட்காட்சிக்கு போனீர்களாமே என்று பேச்சை மாற்ற முயன்றார் சுப்பிரமணிய பிள்ளை. இந்த விஷயத்தை தொட்டுவிட்டால் முருகதாசர் கீறல் விழுந்த கிராமபோன் பிளேட் மாதிரி விடாமல் திருப்பி திருப்பி அதையே கதைத்துக் கொண்டிருப்பார். அப்பா காஃபி ஆயிடுத்து, நீ தான் வந்து எடுத்துட்டு போகணும், சுடுது என்று சொல்லிக்கொண்டு நிலைப்படி இரண்டு பக்கத்தையும் தொட்ட வண்ணமாய் ஒற்றை காலை ஆட்டிக்கொண்டு நின்றாள் அலமு. அம்மா, அம்மா எங்க? அம்மா சாதத்தை வடிச்சிட்டு இருக்கா. சரி இதோ வாரேன் போ. வாயேன், வரேன்னா போடி உள்ள, காஃபி ஆறி போயிடும்பா. இதோ ஒரு நிமிஷம் என்று அவர்களிடம் சொல்லிக்கொண்டு உள்ளே சென்றார் அவர். மாமா நீ என்ன கொண்டாந்த என்று கேட்டுக்கொண்டு சுப்பிரமணிய பிள்ளை மடியில் உட்கார்ந்து கழுத்தில் இருக்கும் நெக்டையை பிடித்து விளையாட ஆரம்பித்தாள் அலமு. அதை பிடித்து இழுக்காதடி, மாமாவுக்கு கழுத்து வலிக்கும் என்றார் சுந்தரம் பிள்ளை. வலிக்காதே என்று மறுபடியும் ஆரம்பித்தாள். முருகதாசரும் மேல் துண்டின் உதவியால் ஒரு செம்பை ஏந்திய வண்ணம் உள்ளே நுழைந்தார். என்னப்பா 3 டம்ளர் கொண்டாந்த, எனக்கு இல்லையா என்றாள் அலமு. உனக்கு என்னடி இங்க, அம்மா கூட போய் சாப்பிடு. மாட்டேன் என்று ஒரு டம்ளரை எடுத்து வைத்துக் கொண்டது குழந்தை. முருகதாசர் காஃபியை ஆற்றி சுந்தரம் கையில் ஒரு டம்ளரை கொடுத்தார். சுந்தரம் அதை வாங்கி மடக் மடக்கென்று மருந்து குடிப்பது போல் குடித்துவிட்டு காஃபி வெகுஜோர் என்று சர்டிபிகேட் கொடுத்தார். மற்றொரு டம்ளர் சுப்பிரமணிய பிள்ளையிடம் கொடுக்கப்பட்டது. மாமா எனக்கு இல்லையா என்று அவரிடம் சென்று ஒண்டினாள் அலமு. வாடி நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடுவோம் என்றார் முருகதாசர். மாமா கூடத்தான் என்றது குழந்தை. சுப்பிரமணிய பிள்ளை கையில் இருந்த டம்ளரில் அலமுவை குடிக்கச் செய்தார். பாதியானதும் போதும் என்றது குழந்தை. இந்தாங்க சார் என்று மற்ற டம்ளரையும் நீட்டினார் முருகதாசர். வேண்டாம் வேண்டாம், இதுவே போதும் என்றார் சுப்பிரமணிய பிள்ளை. நான்சென்ஸ் என்று சொல்லிவிட்டு குழந்தை எச்சில் படுத்தியதை தாம் வாங்கிக் கொண்டார் தாசர். நேரமாறுது, மவுண்ட் ரோட்ல ஒரு நண்பர் பார்க்க வேண்டியிருக்கு என்று எழுந்தார் சுந்தரம். அதற்குள்ளாகவா? வெற்றில போட்டுட்டு போலாமே என்றார் முருகதாசர். கையில் எடுத்துக்கிட்டேன், நேரமாவது, அப்புறம் பார்க்கறேன் என்று சொல்லிக்கொண்டு வெளியேறினார் சுந்தரம். கையில் இருந்த புகையிலையை வாயில் ஒதுக்கிவிட்டு சிறிது சிரமத்துடன் தமக்கு நேரமாவதை தெரிவித்துக் கொண்டார் சுப்பிரமணிய பிள்ளை. தொண்டையை சிறிது கனைத்துக் கொண்டு, சுப்பிரமணியம், உங்களிடம் ஏதாவது சேஞ்ச் இருக்கிறதா? ஒரு 3 ரூபாய் வேண்டும் என்றார் முருகதாசர். ஏது அவசரமா? சம்பளம் போடல, இங்க கொஞ்சம் அவசியமா வேண்டியிருக்கு, திங்கக்கிழமை கொடுத்துட்றேன். அதுக்கு என்ன? பர்ஸை எடுத்து பார்த்து விட்டு, இப்போ என் கையில இதுதான் இருக்கு என்று ஓர் எட்டனாவை கொடுத்தார் சுப்பிரமணியம். இது போதாதே என்று சொல்லி அதையும் வாங்கி கொண்டார் முருகதாசர். அப்போ என்று மீண்டும் ஏதோ ஆரம்பித்தார். பாப்போம், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கிறது என்று சுப்பிரமணியமும் விடைபெற்று சென்றார்.
முருகதாசர் தமது ஆஸ்தான அறையின் சிம்மாசனமான பழைய கோரைப்பாயில் உட்கார்ந்து கொண்டு அந்த எட்டனாவை திருப்பி திருப்பி பார்த்து கொண்டு நீண்ட யோசனையில் ஆழ்ந்திருந்தார். அங்க என்ன செய்யறீங்க என்றது மனைவியின் குரல். நீதான் இங்க வாய. கமலம் உள்ளே வந்து அப்பாடா என்று உட்கார்ந்தாள். அவர் கையில் இருக்கும் சில்லறையை பார்த்துவிட்டு இது ஏது என்றாள். சுப்பிரமணியத்திட்ட வாங்கின. உங்களுக்கும் வேற வேலை இல்லையா என்று முகத்தை சினுங்கினாள் கமலம். பிறகு திடீரென்று எதையோ எண்ணிக்கொண்டு, ஆமா இப்பதான் நினப்பு வந்தது, நாளைக்கு காஃபி பொடி இல்ல, அதை வச்சு வாங்கி வாங்கல என்றார். அந்த கடைக்காரனுக்காக அல்லவா வாங்கின, அதை கொடுத்துட்டா? திங்கக்கிழமை கொடுப்பதா தானே சொன்னீங்க, அதுக்கு என்ன இப்ப? போய் சீக்கிரம் வாங்கி வாங்க. அப்ப திங்கக்கிழமைக்கு? திங்கக்கிழமை பாத்துக்கலாம். சிறுகதை முற்றும். 15/1/1937 மணிக்கொடி பத்திரிகையில வெளிவந்த கதை. எப்படி ஒரு வறுமைய ஒரு நகைச்சுவை உணர்வு கலந்து அப்படியே அப்பட்டமா வெளிப்படையா சொல்லியிருக்காருன்னு பாருங்க. இதுதான் புதுமை பித்தனுடைய எழுத்து நடையும் நம்மை ஆச்சரியப்படுத்தக்கூடிய அவருடைய அந்த கதை சொல்லக்கூடிய பாணியும் இந்த கதையில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டும். நன்றி.